பரிசுத்த ஆவியானவரின் அற்புத விடுதலையளிக்கும் ஜெபம். அன்பு பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உம்முடைய சமூகத்திற்கு வருகிறேன். தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரே, என் இதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை வரவேற்கிறேன். இந்த ஜெபத்தை ஏறெடுக்கும்போது பரலோகத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு என் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை நீர் கட்டளையிடுவீராக. அற்புதம் செய்யும் ஆவியானவரை வரவேற்றல். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையுண்டு. 2 கொரிந்தியர் 3:17. பரிசுத்த ஆவியானவரே, நீர் என் இருதயத்தில் எழுந்தருளி வாரும். என் பலவீனங்களில் எனக்கு உதவி செய்பவரே, இன்று என் வாழ்வின் சகல இருளையும் நீக்கி உமது மகிமையின் ஒளியினால் என்னை நிரப்பும் அற்புதத்தை செய்யும். தடைகளை உடைக்கும் அற்புதம். கர்த்தாவே, நீர் ஒருமுறை கட்டளையிட்டால் போதும், எல்லா தடைகளும் விலகிப் போகும். எரேமியா 32:27. என் முன்னே நிற்கிற எரிகோ மதில்கள் போன்ற தடைகளை பாரும். மனித முயற்சிகளால் முடியாத காரியங்களை உம்முடைய வல்லமையால் தகர்த்தெறியும். அடைக்கப்பட்ட வாசல்கள் எனக்காக திறக்கப்படும் அற்புதத்தை இன்று நான் காணச் செய்யும். சுகமளிக்கும் தெய்வீக அற்புதம். அவர் தமது வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். சங்கீதம் 107:20. என் உடலில் உள்ள நோய்களையும் மனதில் உள்ள காயங்களையும் உமது பாதத்தில் வைக்கிறேன். உம்முடைய தழும்புகளால் எனக்கு குணமுண்டாவதாக. என் இரத்தத்திலும் உடல் உறுப்புகளிலும் ஒரு அற்புத சுகம் இப்போதே உண்டாகட்டும். பொருளாதார ஆசீர்வாத அற்புதம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். பிலிப்பியர் 4:19. என் வறுமை, கடன் பாரம் மற்றும் தேவைகளை பாரும். ஆகாயத்து பலகணிகளை திறந்து மன்னாவினால் என் பாத்திரத்தை நிரப்பும் அற்புதத்தை செய்யும். என் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு நான் கொடுக்கிறவனாக மாற உதவி செய்யும். குடும்ப சமாதான அற்புதம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மாவிருப்பீர்கள். யாத்திராகமம் 14:14. உடைந்த என் குடும்ப உறவுகளை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். பிரிவினைகள் நீங்கி கிறிஸ்துவின் அன்பு எங்களை இணைக்கட்டும். கசப்புகள் மறைந்து ஒருவரையொருவர் மன்னித்து ஏற்கும் அற்புதமான மாற்றத்தை எங்கள் வீட்டில் தாரும். கண்ணீரை துடைக்கும் அற்புதம். அவர்களின் கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். வெளிப்படுத்துதல் 21:4. ஆவியானவரே, நான் சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளியையும் நீர் அறிவீர். என் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றும் அற்புதத்தை செய்யும். தனிமையில் தவிக்கும் எனக்கு உமது தெய்வீக சமாதானத்தை அருளும்.
பாதுகாப்பின் அற்புதம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஏசாயா 54:17. எதிரிகளின் சூழ்ச்சிகள், பொறாமை மற்றும் பொல்லாத திட்டங்களிலிருந்து என்னை பாதுகாக்கும். உம்முடைய செட்டைகளின் கீழ் என்னை மறைத்து வைத்து தீமைகள் அணுகாமல் காத்துக்கொள்ளும். வழிகாட்டுதல் மற்றும் ஞானத்தின் அற்புதம். நீ போக வேண்டிய வழியை உனக்கு போதித்து உனக்கு அறிவுறுத்துவேன். சங்கீதம் 32:8. குழப்பமான சூழ்நிலைகளில் இருக்கும் எனக்கு பரலோக ஞானத்தை தாரும், அற்புதத்தை செய்யும். எந்த முடிவை எடுக்க வேண்டும் என்பதை உமது ஆவியானவர் எனக்கு துல்லியமாக உணர்த்தும். என் பாதைகளை செவ்வைப்படுத்தும். ஆவிக்குரிய எழுப்புதல் அற்புதம். உன்மேல் என் ஆவியையும் உன் சந்ததியின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். ஏசாயா 44:3. ஜெபிக்க முடியாமல் சோர்வாக இருக்கும் எனக்கு ஒரு புதிய அபிஷேகத்தை தாரும். உமது வசனங்களை அறிந்து கொள்ளும் ஞானத்தை அற்புதம் போல எனக்கு தாரும். என் வாழ்வு உமக்கு பிரியமான கனிகளை தரட்டும். நீண்ட நாள் காத்திருப்புக்கு கிடைக்கும் அற்புதம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். யோவான் 11:40. பல வருடங்களாக நான் காத்திருக்கும் விண்ணப்பத்திற்கு இன்று பதில் கிடைக்கும் அற்புதத்தை செய்யும். காலம் கடந்து போனாலும் நீர் சொன்னதை செய்ய வல்லவர். என் மரித்து போன நம்பிக்கைகள் உயிர் பெற்று எழட்டும். நிறைவு ஜெபம். அற்புதங்களின் தேவனே, நீர் என் ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. என் வாழ்வில் இன்று முதல் மாற்றங்கள் தொடங்குவதை விசுவாசிக்கிறேன். சகல மகிமையும் கனமும் துதியும் உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.